ஜூன் இருபத்தி ரெண்டு அன்று பிறந்த நாள் காணும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய் சொந்த குரலில் பாடிய பாடல்களின் பட்டியல் குறித்த சிறப்பு பதிவு இது. வெற்றி படத்தின் மூலம் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமான விஜய் தொடர்ந்து குடும்பம், நான் சிகப்பு மனிதன், வசந்தராகம், சட்டம் ஒரு விளையாட்டு, இது எங்கள் நீதி ஆகிய படங்களில் சிறுவனாக நடித்தார். கதாநாயகனாக அறிமுகமான முதல் படம் நாளைய தீர்ப்பு. விஜய் சொந்த குரலில் பாடி நடித்த முதல் படம் ரசிகன்.
சுக்கா ரொட்டி வித்தா பாரு செவத்த குட்டி.
தேவா என்ற படத்தில் ஐயையோ அலமேலு, கோத்தகிரி குப்பம்மா, ஒரு கடிதம் எழுதினேன் என்ற மூன்று பாடல்களை தேவா இசையில் பாடினார் விஜய்.
ஒரு கடிதம் எழுதினே என் உயிரை அனுப்பினே.
தேவா இசையில் விஷ்ணு என்ற படத்திற்காக விஜய் தன் அம்மா சோபா சந்திரசேகரோடு இணைந்து பாடிய பாடல் இது.
தொட்ட பெட்ட ரொட்டு மேல முட்டை பரோட்டா, நீ தொட்டுக்கொள்ள சிக்கன் தரட்டா, வட்ட வட்ட.
நிலாவே வா என்ற படத்தில் சந்திர மண்டலத்தில் என்று தொடங்கும் பாடலையும் நிலவே நிலவே என்று தொடங்கும் பாடலையும் வித்யாசாகர் இசையில் பாடினார் விஜய்.
நிலவே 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 நில்லு நில்லு திருவாய் மொழிகள் சொல்லு சொல்லு.
கோயமுத்தூர் மாப்பிள்ளை படத்தில் பாம்பே பார்ட்டி ஷில்பா செட்டி என்ற பாடலும், மாண்புமிகு மாணவன் படத்தில் திருப்பதி போனா மொட்டை என்ற பாடலும், செல்வா படத்தில் அமைந்த சிக்கன் கறி பாடலும் விஜய் பாடிய பாடல்கள்தான்.
சிக்கன் கறி சிக்கன் கறி சிக்கன் கறி இது கோத்தகிரி கோழி கறி.
காலமெல்லாம் காத்திருப்பேன் படத்தில் இடம்பெற்ற அஞ்சா நம்பர் பஸ்ஸிலேறி என்ற பாடலும், பிரியமுடன் படத்தில் இடம்பெற்ற மௌரியா மௌரியா என்ற பாடலும், நேருக்கு நேர் படத்தில் இடம்பெற்ற ஊர்மிளா ஊர்மிளா என்ற பாடலும் விஜயின் பாடல்கள்.
காதலா நீ கண்ணடிக்கும் மின்னலா ஊர்மிளா.
காதலுக்கு மரியாதை படத்தில் இளையராஜா இசையில் விஜய் பாடிய பாடல் ஓ பேபி பேபி.
ஓ பேபி பேபி என் காதல் ஜோதி ஒரு பார்வை வீசி சென்றாய்.
பெரியண்ணா படத்தில் ரோட்ல ஒரு ஜூட்டடி லைலா, தம்மடிக்கிற ஸ்டைல பார்த்து என்று மூன்று பாடல்கள் சூர்யாவுக்காக பாடியிருக்கிறார் விஜய்.
ஸ்டைலு நான் ஸ்டைலு தான், நான் தம் அடிச்சா ஸ்டைலு தான்.
வேலை படத்தில் வரும் காலத்துக்கேத்த ஒரு கானா என்ற பாடலும், நெஞ்சினிலே படத்தில் வரும் தங்க நிறத்துக்குத்தான் என்று தொடங்கும் பாடலும், பத்ரி படத்தில் வரும் என்னோட லைலா என்ற பாடலும் விஜய் சொந்த குரலில் பாடிய பாடல்கள்.
என்னோட லைலா வர்றாளே மயிலா, சிக்னலே கிடைக்கல கிடைக்கல நெஞ்சில.
பிரியமானவளே படத்தில் இடம்பெற்ற மிசிப்பி நதி குலுங்க குலுங்க பாடல், தமிழன் படத்தில் இடம்பெற்ற உள்ளத்தை கிள்ளாதே பாடல், பகவதி படத்தில் இடம்பெற்ற கொக்கக்குலா போடாங்கோ பாடல், சச்சின் படத்தில் இடம்பெற்ற வாடி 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 கைப்படாத சீடி பாடல் ஆகியவை விஜயின் பாடல்களே.
பாடி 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 கைப்படாத சிடி, தௌசண்ட் what bulb போல கண்ணு கூசு தேடி.
சச்சின் படப்பாடலுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஐந்திலிருந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு வரை ஏழு ஆண்டுகள் நடிப்பில் முழு கவனம் செலுத்தியதால் விஜய் பாடல்கள் எதுவும் பாடவில்லை. ஏழு ஆண்டு இடைவெளிக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் வெளிவந்த துப்பாக்கி படத்தில் விஜய் பாடிய கூகுள் கூகுள் பண்ணி பார்த்தேன் என்ற பாடலுக்கு விஜய் தொலைக்காட்சியின் favourite song of the year விருது கிடைத்தது.
ஏய் கூகுள் கூகுள் பண்ணி பார்த்தேன் உலகத்துல இவ போல இங்க இன்னொரு.
தலைவா படத்திற்காக நா முத்துக்குமார் எழுதிய பாடலை ஜி வி பிரகாஷ்குமார் இசையில் விஜய் பாடியுள்ளார்.
வாங்கண்ணா வணக்கங்கண்ணா, my song நீ கேளுங்கண்ணா, நான் வளர.
ஜில்லா படத்திற்காக வைரமுத்து எழுதிய பாடலை இமான் இசையில் ஸ்ரேயா கோஷலுடன் பாடினார் விஜய்.
கண்டாங்கு கண்டாங்கு கட்டி வந்த பொண்ணு கண்டாலே.
ரொமானியா மற்றும் யூரோப்பியன் நாடுகளில் புகழடைந்த செல்ஃபி புள்ள பாடல் கத்தி படத்தில் அனிருத் இசையில் விஜய் பாடிய பாடல்.
டெர டெர டெரா பைட்டா காதல் இருக்கு, நீயோ பிட்டு பிட்டா பைட்டு பண்ணா.
இதே படத்தில் இடம் பிடித்த பேட் ஐஸ் பாடலையும் நடிகர் விஜய் பாடியுள்ளார். புலி என்ற படத்திற்காக வைரமுத்து எழுதிய பாடலை தேவி ஸ்ரீ பிரசாத் இசையில் ஸ்ருதிஹாசனோடு இணைந்து பாடியுள்ளார் விஜய்.
அடியண்டி காதல் கடலில் தள்ளுற.
தெறி படத்தில் வரும் செல்லக்குட்டி என்ற பாடல், பைரவா படத்தில் வரும் பாப்பா பாப்பா என்ற பாடல், பிகில் படத்தில் வரும் வெறித்தனம் என்ற பாடல் ஆகியவை விஜய் பாடிய பாடல்களின் பட்டியலில் வருகிறது.
ஆமா அழுக்கா இருப்போம், கருப்பா களியா இருப்போம், ஒன்னா உசுரா இருப்போம்.
மாஸ்டர் என்ற படத்திற்காக அருண்ராஜா காமராஜ் எழுதிய குட்டி ஸ்டோரி பாடலை அனிருத் இசையில் பாடியுள்ளார் Vijay.
Life is very short நண்பா, always be happy.
Beast படத்திற்காக கு கார்த்திக் எழுதிய பாடலை அனிருத் இசையில் அனிருத்தோடு இணைந்து பாடியுள்ளார் விஜய்.
சொன்னது சரிதானா? சரிதானா?
ஜாலியா ஜிம்கானா.
அடுத்து வருகிறது ரஞ்சிதமே ரஞ்சிதமே பாடல். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வெளியான வாரிசு படத்தில் அமைந்த இந்த பாடலை எழுதியவர் பாடலாசிரியர் விவேக். தமன் இசையில் விஜய் பாடியுள்ள பாடல் இது.
ரஞ்சிதமே ஏ ரஞ்சிதமே ஏ ரஞ்சிதமே ரஞ்சிதமே.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இறுதியில் வெளியானது லியோ திரைப்படம். இந்த படத்திற்காக விஷ்ணு யுவண்டர் எழுதிய பாடலை அனிருத் இசையில் அனிருத் மற்றும் அசல் கோளாருடன் இணைந்து பாடினார் நடிகர் விஜய்.
நான் ரெடிதான் வரவா அண்ணன் நான் இறங்கி வரவா.
கோட் படத்தில் இரண்டு பாடல்கள் விஜய் பாடியுள்ளார். முதல் பாடல் சின்ன சின்ன கண்கள் என்று தொடங்கும் பாடல். ஏஐ தொழில்நுட்பத்தில் பவதாரணியோடு விஜய் பாடிய பாடல்.
போவோம் பல நாட்கள் பின்னே பின்னே.
இதே படத்தில் இடம்பெற்ற இரண்டாவது பாடல் விசில் போடு.
ரத்தம் பத்தட்டும் விசில் போடு, ஏ நண்பி ஏ நண்பா ஏ விசில் போடு.
நடிகர் விஜய் மொத்தம் நாற்பது பாடல்கள் பாடியுள்ளார். அத்தனையும் தமிழ் பாடல்கள். ஏனென்றால் அவர் தமிழ் படங்களை தவிர வேறு எந்த மொழி படங்களிலும் நடிக்கவில்லை. பட வாய்ப்புகள் பல கதவு தட்டியும் வேற்றுமொழி படங்களில் அவர் நடிக்கவில்லை. தீவிர அரசியலில் ஈடுபடப் போவதால் இனி விஜய் நடிக்கப் போவதில்லை. விஜய் நடிப்பில் கடைசியாக வெளிவர இருக்கும் படம் jananayagan. திரையுலகில் வெற்றி பெற்றதைப் போல அரசியலிலும் வெற்றி பெற அன்பர்கள் சார்பாக வாழ்த்துகள். இது போன்ற திரைப்பாடல் மற்றும் திரைப்பாடகர் குறித்த பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம், வெல்க தமிழ்.